புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 19. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர்தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். சிந்தனை. இன்று திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடுகின்றோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட வாசகத்திலே பல அடிப்படை உண்மைகள் காண கிடக்கின்றன. அவற்றுள் ஒன்று பாதாளத்தின் வாயில்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பாதாளத்தின் வாயில்கள் திரு அவையை ஒருபோதும் வெற்றி கொள்ளா என்று இயேசு கூறுகின்றார். பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்த மனிதரால் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்களை நினைத்து பாருங்கள். பெரும் சக்தி வாய்ந்த அரசுகள் வந்து போயுள்ளன. எத்தனையோ பெரிய பெரிய இயக்கங்கள் தோன்றி மறைந்துள்ளன. எண்ணற்ற அமைப்புகள் உருப்பெற்று அழிந்து போயின. ஆனால் CATHOLIC திருஅவை மட்டுமே அன்று தொடக்கம் இன்று வரை இருந்து கொண்டே இருக்கின்றது. அது இறுதி காலம் வரை இருந்து கொண்டே இருக்கும். இது ஆண்டவர் அளித்த வாக்குறுதிகளுள் ஒன்று. இதையே இன்று நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
21 நூற்றாண்டுகளாக இயங்கி வரும் திருஅவை இன்று நிலைத்திருப்பதற்கு அதன் சிறந்த தலைமைத்துவம் காரணம் என்று இலகுவாக நாம் சொல்லிவிட முடியாது. தொடக்க காலத்தில் இருந்து ஊழல்களும் உள்ளக பிளவுகளும் திரு அவையில் இருந்து வருகின்றன. திருத்தந்தையர்கள் ஒழுக்கமற்றவர்களாய் நடந்திருக்கிறார்கள். கார்டினல்களும் ஆயர்களும் பிரபுக்கள் போல் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர். சில குருக்களும் பெரும் பாவங்களை செய்து வந்திருக்கின்றனர். எத்தனையோ துறவற சபைகள் பெரும் உள்ளக பிளவுகளோடு போராடி கொண்டிருந்தன. ஆயினும் இந்த திரு அவையே, இயேசு கிறிஸ்துவின் ஒளிவீசும் மணமகளான இத்திரு அவையே இன்றும் நிலைத்து நிற்கின்றது. நம்பிக்கை ஒழுக்க விடயங்களில் தன் போதனைகளில் தவறு செய்ய முடியாத கத்தோலிக்க திருஅவை இன்றும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்கு காரணம் இயேசு அளித்த வாக்குறுதியே. பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்பதே ஆகும். இன்றைய நவீன தொடர்பாடல் திரு அவையின் ஒவ்வொரு உறுப்பினரின் பாவத்தையும் உடனுக்குடன் உலகறியச் செய்து கொண்டே இருக்கின்றது. இது திரு அவையை குறைத்து மதிப்பிட ஏதுவாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இதனால் ஏற்படும் அவமானம், பிளவு, முரண்பாடுகள் போன்றன சில சமயங்களில் அதன் மையத்தையே உலுக்கி விடுகின்றன. இது கத்தோலிக்க திரு அவையில் தொடர்ந்து பங்கேற்பதை கேள்விக்கு உட்படுத்தும். ஆயினும் உண்மை என்னவென்றால், திரு அவையின் ஒவ்வொரு பலவீனமும் நம்மை புதுப்பித்து திரு அவையின் நம்பிக்கையில் உறுதிப்படுத்த வேண்டும். திரு அவையின் ஒவ்வொரு தலைவரும் புனிதர் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனால் பாதாளத்தின் வாயில்கள் திரு அவையை வெற்றி கொள்ள மாட்டா என்பதே ஆண்டவர் எமக்கு அருளிய வாக்கு ஆகும். இன்று திரு அவை பற்றிய எமது பார்வை என்ன? திரு அவையின் பிரிவுகளும் அவமானங்களும் எமது நம்பிக்கையை பலவீனமாக்குகின்றனவா? அவ்வாறாயின் ஆண்டவரை நாம் உற்று பார்ப்போம். அவர் அளித்த வாக்குறுதியை நினைவில் கொண்டு தியானிப்போம். செபம். ஆண்டவரே, உமது மணமகளாம் திரு அவையில் எங்களையும் உறுப்பினர்களாக இணைத்ததற்காக நன்றிகள் கூறுகின்றோம். ஆமென்.